வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தலித் மக்கள் மேம்பாட்டுக்காக ஒதுக்கப்படுகிற அரசு நிதிகள் முறையாக செலவிடப்படாமல் அவை வேறு துறைக்கு மடைமாற்றம் செய்யப்படுகின்றன. மத்திய அரசு வழங்குகிற நிதியாக இருந்தால் அவை செலவிடப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்டு வருகின்றன. இதுதான் அரசாங்கத்தினுடைய நிர்வாக யோக்கியதையாக இருந்து வருகிறது. தமிழ்நாட்டில் ஆயிரத்து முன்னூற்றி பதினாலு ஆதி திராவிடர் நல விடுதிகள், நாற்பத்தி ரெண்டு பழங்குடியினர் நல விடுதிகள், முன்னூற்றி ஆறு அரசு உண்டி உறைவிடப் பள்ளிகள் உள்ளன. இந்த பள்ளிகளில் தங்கி படிக்கும் மாணவர்களுக்கு கல்லூரி மாணவர்களாக இருந்தால் மாதந்தோறும் எண்ணூற்று எழுபத்தைந்து ரூபாயும், பள்ளி மாணவர்களாக இருந்தால் மாதந்தோறும் எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாயும் மட்டுமே வழங்கப்பட்டு வந்தது. இதுவும் கூட கடந்த பிப்ரவரி முதல் நிறுத்தப்பட்டு விட்டது. இந்த ஆண்டு மாணவர்கள் சேர்க்கையும் நடைபெறவில்லை. கட்டிடங்கள் இடிந்து பழுதாகி கிடக்கின்றன. இப்படிப்பட்ட நிலையில் தலித் மக்களுக்கு ஏதோ சலுகைகளை அரசு வாரி வழங்குவது போல் சாதி ஆதிக்கவாதிகள் பொய்யான பரப்புரையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் களத்தின் நிலையோ வேறாக இருக்கிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.